எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா வரும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட் மாதிரி. அதையும் இதில் போட்டுக்கலாம். நீங்கள் இதுமாதிரி தக்காளி அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நான் இப்போ தக்காளியை வந்து அரைச்சி போடுறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மீல் மேக்கர் போட்டுக்கலாம். நான் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் நேரம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த கிரேவிக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். மிக்சி அலசின தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தனியாக வைங்க, ஏன்னா இது ஃபுல்லாக தண்ணி இழுத்துக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவியில் தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எப்போயுமே இட்லி தோசைக்கு வந்து சட்னி சாம்பாரே சாப்பிட்டு போர் அடிச்சுன்னா நீங்கள் எப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.